வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் பன்னெண்டு ராசியினருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி மாத பலன்கள் எவ்வாறு இருக்கக்கூடும் என்று தனித்தனியாக பன்னிரண்டு காணொலி வாயிலாக விளக்க உள்ளேன். அதன் அடிப்படையில் முதல் ராசியான மேஷ ராசியினருக்கு வருகிற ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு வாழ்த்துக்களுடனும் SRISTI JOTHIDAM சார்பாக அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இப்பொழுது ஜனவரி மாதம் மேஷ ராசியினருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் உங்கள் வேலைகள் எளிதாக திறம்பட செய்து நற்பெயர் மற்றும் சமூகத்தில் பாராட்டுக்கள் பெறுவீர்கள். அந்தஸ்து கௌரவம் இதனால் மேம்படும். ஆரோக்கியம் நன்றாக இருக்கக்கூடும். சிறு உடற்பயிற்சி உங்களுக்கு நல்ல ஒரு திருப்பத்தை வாழ்வில் தரும். குடும்பத்தில் கருத்து வேற்றுமை தவிர்த்து இணக்கமாக சுமூகமாக அனைவரிடமும் கருத்துக்களை கலந்தாலோசித்து செயல்பட நன்மை பிறக்கும். வேற்றிட பிராணி பிரயாணங்கள் தொழில் ரீதியாக அலுவல் ரீதியாக அடிக்கடி செல்ல வேண்டியிருக்கும். பண முதலீடுகள் பெருகும். லாப பணங்கள் கையில் புழக்கம் ஏற்படும். அதனால் புதிய முதலீடுகளுக்கு அது வழிவகுக்கும். தாயார் வழியில் அனுகூலமும் பணியிட உதவிகளும் மூத்தோர் உதவி கிட்டி லாபங்கள் பெருகும். நல்ல உணவு பழக்க வழக்கங்கள் மற்றும் மருத்துவ ஆலோசனை உடல் நலம் பேணுதல் சிறப்பு சேர்க்கும். சகோதர உடன் சக ஊழியர்கள் பணிபுரியும் இடத்தில் தொழிற்சாலையில் அலுவலில் உதவியாளர்கள் நல்ல உதவிகள் அவர்களுடைய அனுசரணையால் செயல்திறன் அதிகரிக்கும். சக ஊழியர்கள் உதவிகள் தக்க சமயத்தில் உங்களுக்கு கை கொடுக்கும். விவசாய தொழிலில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். படிக்கும் மாணவர்கள் திறம்பட உழைத்து வெற்றி கொடி கட்டுவர். விளையாட்டுப் போட்டிகளில் மாணவர்கள் பல பதக்கங்களை குவிப்பர். வெற்றி வசப்படும். குழந்தைகள் கல்வி சுப செலவுகள் இந்த ஜனவரி முதல் தை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்திலிருந்து துவங்கக்கூடும். மாமன் உதவிகள் சிலருக்கு நல்ல வலு வலு சேர்க்கும். தக்க சமயத்தில் உதவி புரிந்து செயல்களை முடித்து கொடுப்பார்கள். மனைவிக்கு விலை உயர்ந்த ஆபரணங்கள் பிடித்த பொருட்களை வாங்கி கொடுத்து மகிழ்வீர்கள். வியாபாரம், வியாபார கூட்டாளிகள், நண்பர்கள் வியாபார விரிவாக்கம் என்ற பெயரில் முதலீடுகளும் சிறு பிரயாணங்களும் வியாபார விஸ்தீகரம் செய்வீர்கள். வயதானவர்கள், உடல்நலம் குன்றியவர்கள் அவர்களால் மரண செய்திகள் உங்களை சங்கடத்துக்குள் ஆக்கும். மனக்கவலை உண்டாகும். சிலருக்கு மருத்துவ செலவுகள் மட்டும் ஏற்படக்கூடும். தந்தை வழி ஆசீர்வாதங்களும் அனுகூலங்களும் அவர்களுடைய அறிவுபூர்வமான அவர்களுடைய உதவிகளும் உங்களுக்கு தக்க சமயத்தில் கிட்டும். பதவி உயர்வுக்கு காத்திருப்பவர்கள் புதிய இடமாறுதலுடன் பதவி உயர்வு கிட்டக்கூடும். அதனால் புதிய வீடு, இடம் என ஜாகையை மாற்றிக்கொள்ள வேண்டிய தருணமாக இருக்கும். நிலம், குத்தகை தோப்பு, வீடு என முதலீடுகள் பெருக்கி வருமானங்கள் அதிகரிக்கும் வண்ணம் தை மாதம் முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் செயல்பட துவங்குவீர்கள். மூத்தோர் கடன் கொடுக்க மூத்தோர்கள் வயதில் உங்களை விட முதிர்ந்தவர்களுக்கு கடன் தக்க சமயத்தில் கொடுத்து உதவ புரியலாம். லேவாதேவி திறம்பட செய்வீர்கள். மூத்தோர் உடன்பிறப்புகள் கருத்து வேற்றுமை ஏற்படக்கூடும். வீடு, வாகன பராமரிப்பு வகையில் செலவுகள் ஏற்பட்டு சரி செய்யக்கூடும். சிறு பிரயாணங்கள் அடிக்கடி ஏற்படக்கூடும். எனவே இந்த மேஷராசியினருக்கு வருகிற ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இருபத்தி ஐந்து சிறப்பானதொரு மாதமாகவே அமைகிறது. நன்றி, வணக்கம். மீண்டும் SRISTI JOTHIDAM சார்பில் புத்தாண்டு வாழ்த்துக்கள். நன்றி.